ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் friends, welcome to my channel Moni home care. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த யூடியூப்பை விட்டே போக போகிறேன் அப்படிங்கிற நியூஸ் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த யூடியூப்னால நிறைய ப்ராப்ளம் வருது. எனக்கு எந்த விதத்துலேயும் நீங்கள் சப்போர்ட்டாகவும் இல்லை. சில ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட்டாக இருக்கீங்க. எனக்கு யூடியூப்லேருந்து எந்த ஒரு இன்கமும் இல்லை அப்படிங்கிறதுனாலே வீட்டில் பிரச்சனை வருது. தேவையில்லாமல் இதை போய் பண்ணிகிட்டு இருக்கேன், உடம்பு தான் கெட்டு போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதனால் நான் வரவே வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். யூடியூப் பக்கமே வேணாம், ஒரு கும்பிடு போட்டுடலாம் அப்படின்னு இருக்கேன். வரலாமா வேணாமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தான் சொல்லணும். தென் இதுக்கு அப்புறம் இப்போ தொடர்ச்சியாக வரப்போகிற வீடியோ வந்து நான் முன்னாடி எடுத்துட்டேன். முன்னாடி எடுத்து போஸ்ட் பண்ணணும்னு வச்சுருந்தது, போஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அது கூட இப்போ நான் பேசியிருக்கேன். இதையும் நான் சேர்த்து அது கூட ஜாயின் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி என்ன உங்களுக்கு தோணுது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான், வேறு எதுவும் சொல்ல வரல. இதுதான் என்னோடய கருத்து. போகலாமா வேணாமா அப்படிங்கிறது உங்களோட இதில் உங்களோட ஒப்பீனியன் நீங்கள் சொல்லணும். அதுதான் நான் வந்து போகலாம் அப்படின்னு இருக்கேன். போகட்டுமா வேண்டாமா, சரிங்களா? நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு கண்டினியூவாக வர வீடியோவையும் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா காது குத்து ஃபங்க்ஷனோட வீடியோ இருக்குது, அதை நான் அப்லோட் பண்ணுவேன். இல்லைன்னா என்னோடய லாஸ்ட் வீடியோவாக இது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நானும் மனுஷி தான், நானும் எவ்வளோ தான். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அரைக்குறையாக ஆடுறவங்களுக்கும் அரைக்குறையாக அவுத்து காமிக்கிறவங்களுக்கும் தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஃபேமிலி விஷயத்தை வந்து சண்டை போட்டு இங்கே வந்து இப்படி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இங்கேயும் அங்கேயும் அப்படி போய் பேசுகிறீங்க. வீடியோஸ் போகுது, வியூஸ் போகுது. நமக்கு அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. திறமைக்கு இங்கே இடம் இல்லை, சரிங்களா? திறமைனா என்ன திறமைன்னா, மற்ற திறமையெல்லாம் நல்லா பார்க்குறீங்க, அதுக்கெலாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்மளோட இருக்கிற பேச்சு திறமையை உங்கள்கிட்ட காமிச்சா பேச்சு திறமை எடுபடலை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Moni home care. சரிங்களா? நான் வந்து ஒரு 3 நாளாக லைவ் வர முடியல. லைவ் மட்டும் இல்லை, என்னால் எதுவுமே பண்ண முடியலை. ஏன்னா அந்தளவுக்கு நான் ரொம்ப பாதிச்சிருக்கேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத மெடிசன் என் உடம்பை வந்து ரொம்ப ஸ்பாயில் பண்ணிடுச்சு.
எந்த வித பேரையும் நான் மென்ஷன் பண்ண விரும்பலை, அவ்வளோதான். அதுக்கு நான் ஈடு கட்டின செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000த்தையும் தாண்டிருச்சு. இதனால் வீட்டில் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகி எனக்கு எதுவுமே வேணாம், நீ யூடியூப்பே போகாத, உனக்கு லைவ் என்னத்துக்கு எதுக்கு, உடம்பு நீ கெடுத்துக்கிற, நான் தான் உனக்கு நிறைய செலவு பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் வந்து எந்த இன்கமும் வரல. இன்கம் வரல அப்படின்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? வேலைக்கு போன உடனே சம்பளம் வந்துடுமா? ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம வேலை செஞ்சு நம்மளோட எஃபர்ட் போட்டால் மட்டும்தானே அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதை நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். புரியறவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி. புரியலை அப்படிங்கிறத விட செலவு பண்ணுறாங்க அதிகமாக அப்படிங்கிறது தான் அவங்க மனசில் இருக்குது. அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தயவுசெய்து என்னோடய உறவுகள் எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் ஒன்றும் பொய் சொல்ல கிடையாது. ஹாஸ்பிட்டல் நேம்லாம் தெரியும், அதுக்காக தான் இதெல்லாம் போடாமல் காட்டாமல் இருக்கிறது. பாருங்கள், நான் ஹாஸ்பிட்டல் போய் வந்திருக்கேன். டேட்லாம் கூட வேணால் பார்த்துக்கோங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே காஞ்சிபுரமில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் KH hospital, அதுதான் நான் பார்த்தேன். இப்போ வரைக்கும் இந்த ஸ்கேன் இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா என்டோஸ்கோப்பி, அப்புறம் வந்து என்டோஸ்கோப்பிக்கு 3000 ஆச்சுங்களா. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளட் டெஸ்ட்டு பண்ணாங்க. ஒரு ப்ளட் டெஸ்ட்டு பண்ணாங்க, அதுக்கு ஒரு 1500 தெரியுதுங்களா? 1500. நெக்ஸ்ட்டு இன்னொரு பில்லு வந்து எனக்கு வந்து அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் இன்னும் அனுப்பலை. இதுதான் அந்த ரிப்போர்ட்ஸ். ப்ளட் டெஸ்ட் எடுத்தேன் இல்லையா, அதோட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இதுதான். சாரி, தலைகீழ காட்டிட்டேன் நான், இல்லை நேராக தான் காட்டியிருக்கேன். இதுதான் அதோட ரிப்போர்ட்ஸ் பாருங்கள். எல்லாமே வந்து நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் இருக்கேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். என்னால் வேறு என்ன பண்ண முடியும்? என்னால் டேப்லெட்ஸும் எழுதியிருக்காங்க. இப்போது டேப்லெட் எழுதியிருக்காங்க, கிட்டத்தட்ட அந்த டேப்லெட் மட்டும் 5000 ரூபாய் ஆகுமா. நான் ஆனால் வாங்காமல் 2 நாளைக்கு மட்டும் போடுற மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் தென் என்னோடய ஸ்கேன் ரிப்போர்ட் பாருங்கள்.
இது என்னோடய ஸ்கேன். ஸ்டொமக் எடுத்தாங்க. வயிறில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதுனால ஸ்டொமக் இங்கே பாருங்க. ஓகேங்களா? தெரியுதா? தெரியுதுங்களா? எனக்கு வேறு வழி இல்லை. நான் உண்மையாக தான் சொல்கிறேன். நான் எடுத்தேன். வேணால் நீங்கள் வந்து இதோ டேட்லாம் இருக்குது பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் எப்போ போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படிங்கிறதுலாம் கூட இருக்குது. நான் பொய் சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. உண்மையை தான் சொல்கிறேன். எனக்கு குடல் ஃபுல்லாக, குடல் வயிறு ஃபுல்லாக வெந்து ரொம்ப ரணமாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புண்ணாயிட்டிருக்கு அப்படின்னு. அந்த என்ட்ரோஸ்கோப்பியோ வந்து இதில் இருக்குது. இதுதான் என்ட்ரோஸ்கோப்பியோ. இது பாருங்கள், சரிங்களா? இதுதான் நல்லா ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எனக்கு எந்த அளவுக்கு புண்ணு ஆகியிருக்கு அப்படின்னு. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னால் கொஞ்சம் ஒரு 2-3 டேஸ்க்கு, அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் ஒன்று வச்சுருக்காங்க அம்மா வீட்டில். இப்போ இந்த நேரம் பார்த்து அம்மா வீட்டு ஃபங்க்ஷன் வேறு, அதுவும் என்னால் கோஆப்ரேட் பண்ண முடியலை. எனக்கு ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது, சரிங்களா? வேறு யார்கிட்ட நான் சொல்ல முடியும்? உங்களை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. எனக்கு உண்மையாகவே ப்ராமிஸாக உங்களை தவிர எனக்கு வேறு யாருமே இல்லை. அதனால் நான் உங்ககிட்டே சொல்கிறேன், சரிங்களா? எல்லாரும் இருந்தும் அனாதையாக்கப்பட்டவள் நான். முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற உறவுகளுக்கு வந்து எந்தவித செலவும் எந்தவித கஷ்டமும் கொடுக்காம நம்ம இருந்தோன்னா நம்மளை நல்லா தான் பார்த்துக்குவாங்க, ராணி மாதிரி வச்சு பார்த்துக்குவாங்க. யாருக்காவது நம்ம செலவு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாலுமே அவங்க மனசுலேருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி போயிடுறோம். அது என் வீட்டில் நடக்குது. செலவு அதிகமாக என்னால் செலவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் தான் எனக்கு இந்த செலவெல்லாம் நான் எப்படி அவங்களுக்கு ஈடுகட்ட போகிறேன்னு தெரியலை. நான் சொல்லியிருக்கேன், ஒரு சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நான் இந்த யூடியூப்லேருந்து எடுக்கிற இன்கம் வந்து நீங்கள் எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ண அமௌண்ட்டை நான் கண்டிப்பாக கொடுப்பேன். எப்போ எடுப்பேன்னு தான் தெரியாது, அது எனக்கு கடவுள் தான் உதவி பண்ணணும். கண்டிப்பாக நான் எடுத்ததும் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். யூடியூப்பை விட்டுடு யூடியூப்பை விட்டுடுன்னு சொல்லாதீங்க. இந்த யூடியூப் ஒன்றுனால மட்டும்தான் என்னோடய மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன். அதை வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் சாப்பிட்டா உனக்கு அந்த கஷ்டம் தெரியாது, வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போடுறதுனால மைண்ட் ரிலாக்ஸ்க்காக நீ யூடியூப் தேடுறேன்னு சொல்கிறியா அப்படிங்கிறாங்க.
இதனால் ஒரு பெரிய பிரச்சனையே ஆகுது. வெளியில் போனாலும் வேலை தான், உட்காந்து பேசுகிறதும் வேலை தான். இதில் நான் எவ்வளோ எஃபர்ட் போடுறேன், எந்த அளவுக்கு எடிட் பண்ணணும், எந்த அளவுக்கு வேலை இருக்குது யூடியூப்பில் அப்படிங்கிறது தெரியாமல் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இதில் பிச்சை எடுக்கிறாங்கங்கிறாங்க, இதில் வந்து இதில் என்ன பண்ணுறீங்கன்னெலாம் கேட்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இது வரைக்கும் என்ன யாரும் கேட்கல, மற்ற யூடியூபர்ஸை கேட்குறீங்க, அதுக்குமே சேர்ந்து நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன் அப்படின்னா அவங்கள சொன்னாலும் ஒன்று தான், நாளைக்கு என்ன சொல்லுவீங்க இல்லைங்களா? அப்போ ஒரே இதில் இருக்கும்போது அவங்கள சொல்கிற வார்த்தை நாளைக்கு எனக்கும் வரும் இல்லையா? அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி சொல்லாதீங்க. இதுலேயும் இதுவும் வேலை தான், இதுக்கும் நாங்கள் எஃபர்ட் போடணும், எடிட் பண்ணணும், வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், இது சரியில்லைன்னா இதை மாற்றணும், இதில் நிறைய வேலை இருக்குது. அதையெல்லாம் தாண்டி நாங்கள் போட்டு வியூஸ் போகலை அப்படின்னா எங்கள் மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் தெரியுங்களா? மனசளவுலேயும் சரி உடம்பளவுலேயும் சரி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எஃபர்ட் போட்டு தான் இதை நாங்கள் ரெடி பண்ணுறோம், இதை நாங்கள் செய்கிறோம். ஸோ அப்போ இதுவும் எங்களுக்கு வேலை தான். இந்த வேலைக்கான சம்பளம் எங்களுக்கு எங்கேருந்து வரணும் அப்படின்னா இங்கேருந்து தான் வரும். நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலைக்கு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாதுங்கிறாங்க இல்லையா? வீட்லேயும் அதான் சொல்கிறாங்க, வெளியும் அதான் சொல்கிறாங்க. மன உளைச்சல், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன். டாக்டர் நேற்று எனக்கு சொன்ன விஷயம் என்னென்னா, அம்மா அதிகமாக கோவப்படாதீங்க, அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, நல்லா பெட் ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க, டேப்லெட்ஸ்லாம் போட்டு ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு ஃபுல்லாக புண்ணாயிருக்கு, அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. டாக்டர் எனக்கு சொன்ன சஜஷன் வந்து இதுதான். நல்லா ரெஸ்ட் எடுங்க, பெட் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு வந்து ஃபுல்லாக புண்ணாயிருக்கு, சரிங்களா, ஃபுல்லாக புண்ணாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து B12 சத்து வந்து சுத்தமாக ரொம்ப ரொம்ப லோவாக இருக்குங்களாம். B12 சத்து வந்து ரொம்ப லோவாக இருக்கிறதுனால எனக்கு அந்த டேப்லெட் வந்து இஷ்யூ சேர்ந்துருச்சு. அந்த டேப்லெட் ஆல்ரெடி வந்து சில பேருக்கு வந்து ஒத்துக்காதுன்றது உண்மைதான். ஆனால் அந்த டேப்லெட்டோட இஷ்யூ எனக்கு இந்த சத்து கம்மியாக இருந்ததுனால சேர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. இதனால எனக்கு டாக்டர் இதை சொன்னாங்களா, ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்களே, நீ வந்து லைவ் போடுறியே, நீ அப்போ போய் அங்கே உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கியே, உனக்கு தொண்டை தண்ணி போக கத்துறியே, அதனால் என்ன வருது அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு புருஷனாக நீ கவலைப்படுறது எல்லாமே ஓகே, வேறு என்ன பண்ண முடியும்? நான் வெளியில் வேலைக்கு போனால் வேலை செஞ்சால் தானே காசு தருவாங்க, சும்மா உட்காந்துட்டு வந்தால் காசு தருவாங்களா? நீ சொல்கிற வேணாம், நீ வேலைக்கு போக வேணாம், நீ அப்படி சம்பாதிக்க வேணாம், நீ வீட்டில் இருந்தால் போதும். வீட்லேயே உட்காந்துட்டு இருந்தா, சும்மாவே உட்காந்துட்டு இருந்தா ஸ்ட்ரெஸ் ஆகுமா ஆகாதா? ஒரு சில விஷயங்களை பற்றி எல்லாரோட வாழ்க்கையிலையும் நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி நான் நிறைய பேச வீடியோவுக்கு டைம் கூட இருக்காது. எல்லா ஃபேமிலிலையும் இஷ்யூஸ் இருக்கும், எல்லா பெண்களும் மனசுக்குள்ளேயும் நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் பர்சன் வீட்லேயாவது இருக்கணும், இல்லை ஃப்ரெண்ட்ஸாவது இருக்கணும். நான் நிறைய விஷயங்களை என்னோடய ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டு காயத்ரி இருக்கா, அவகிட்ட தான் நான் ஷேர் பண்ணுவேன்.
அவகிட்ட தான் நான் ஷேர் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது இப்போ எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அப்படியே எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யோசிக்கக்கூடாது அப்படின்னா நிறைய விஷயங்களை யோசிக்காமல் எப்படி இருக்க முடியும்? யோசிச்சா தானே. யோசிக்காமல் இருக்கிறதுக்கு நான் என்ன ஜடமா சொல்லுங்களேன்? ஏன் யோசிக்கிற, ஏன் யோசிக்கிறேன்னு கேட்டால், ஒரு மனுஷனை ஏன் யோசிக்கிற அப்படின்னு கேட்குறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அவங்க எதை பற்றி வேணாலும் யோசிப்பாங்க, அதெல்லாம் அவங்களோட உரிமை. அந்த அதாவது வந்து நான் தேவையில்லாத யோசிக்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து நான் அவங்களோட தாட் படியே வரேன். குடிசையில், அதாவது ரோட்டோரமாக சாப்பாடுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம நிலைமை என்றைக்கு மாறும் அப்படிங்கிறத பற்றி அவங்க யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க. கடவுளே என்னோடய நிலைமை எப்படி எப்போ மாறும், நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இப்படி இருக்கிறேனே அப்படின்னு அவங்களும் யோசிச்சு இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு அந்த யோசனை அவங்களுக்கு இருக்கும்போது எனக்கு ஒரு யோசனை இருக்கும் இல்லையா? அந்த யோசனையை பற்றி நான் யோசிச்சுட்டு தான் இருப்பேன். நான் இன்னும் நல்லா தான் இருக்கேன் அப்படின்றதுல உனக்கு என்ன யோசனை இருக்குது, நீ ஏன் தான் யோசிக்கிற, ஏன் யோசிக்கிற அப்படின்னு கேட்டால், நான் இதைத்தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வீட்டில் ஒரு ப்ராப்ளம். அப்போது எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு விஷயம் யோசிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீ மொபைல் தான், இந்த மொபைல் யூடியூப் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னால் சத்தியமாக அது கிடையாது. மொபைலும் யூடியூப்பும் வாங்கி நீ வேணான்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டாலுமே நான் தூங்கிறதுக்கு 1 மணி 2 மணி ஆகும். மைண்ட் ரிலாக்ஸ்டு இல்லை எனக்கு, எனக்கு நல்ல ஒரு இது இல்லை. எனக்கு இங்கே வந்து உறவுகள் கூட நான் பேசும்போது அந்த 1 ஹவரில் நான் இருக்கிற சந்தோஷமும் நான் இருக்கிற அந்த ஒரு இதுவும் தான் என் வாழ்க்கையிலே நான் வந்து சந்தோஷமாக இருக்கேன். நான் என்ன தான் இருந்தாலும் சந்தோஷம் அப்படி உனக்கு நான் சந்தோஷமே கொடுக்கலையா, உன்னை நான் சந்தோஷமாகவே வச்சுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து கடையில் விற்கிற பொருள் கிடையாது வாங்கிக்கிறதுக்கு, சரிங்களா? அதனால் வந்து மனைவிக்கு இதை பிடிக்கும் இதை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி கொஞ்ச நேரமாவது டைம் ஒதுக்கி நம்ம கூட பேசணும். அவங்க ஒரு பக்கம் ஃபோன் பார்ப்பாங்க, நம்ம ஒரு பக்கம் ஃபோன் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது தப்புன்றது ரெண்டு சைட்லேயும் தான் இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு சைட்லேயே குறை சொல்லக்கூடாது இல்லையா? அப்போது அனலைஸ் பண்ணிக்கணும், புரிஞ்சிக்கணும். இப்போ என்னோட கஷ்டத்தை அவர் புரிஞ்சிக்கணும், அவரோட கஷ்டத்தை நான் புரிஞ்சிக்கணும். இதுதான் வந்து ஃபேமிலியில் இப்படி இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க முடியும். நீ இதனால தான் உனக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் நான் என்ன கேட்குறேன்னா, இன்றைக்கி யூடியூப்பை ஓப்பன் பண்ணி நீங்களே பாருங்கள், உங்களுக்கு நிறைய வீடியோஸும் நிறைய இதுவும் வருது இல்லைங்களா? அப்போ அவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லுங்கள். யூடியூப்பில் லைவ் போடுறதுனாலையும் யூடியூப்பில் பேசுறதுனாலையும் தான் இந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லுங்கள், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். கண்ணில் என்ன ஆகுறது? ஓகே, கண் என்ன ஆகுதுன்னு கேட்குறீங்க, அது 100% ஓகே, நான் ஒத்துக்கிறேன். கண் என்ன ஆகும், கண் பிரச்சனை வரும்.
எனக்கு கண்ணு பிரச்சனை வரலையே, நான் கண்ணாடி போட்டுட்டு சேஃப்டியாக தானே இது பண்ணுறேன், நான் பேசுகிறேன். பவரும் நான் வைக்கலையே, நான் நார்மலாக தானே பண்ணுறேன். நான் பவர் லைட் போட்டு அந்த லைட் போட்டு இந்த லைட் போட்டு என்னை நான் கலராக காட்டி அழகாக காட்டி நான் எதுவுமே பண்ணலையே. என்னால் என்ன முடியுமோ அதை தானே நான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் ஏன் எனக்கு தடையாக இருக்கீங்க? கண்டிப்பாக அவர்கிட்ட நான் பண்ண சேலஞ்ச், கண்டிப்பாக ஒரு நாள் நான் இந்த யூடியூப்பில் ஜெயிப்பேன். அன்றைக்கி கண்டிப்பாக நான் ஜெயிக்கிற அந்த நாள் ரொம்ப நாள் இருக்காது. கண்டிப்பாக சீக்கிரம் ஜெயிப்பேன். சீக்கிரம் நான் வாங்குகிற ஃபஸ்ட்டு சேலரியை உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு நான் சம்பாதிச்சேன், நீங்கள் எனக்கு செலவு பண்ணீங்களா, அந்த காசு நான் கொடுத்துட்டேன்னு சொல்லுவேங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ப்ராப்ளம் வந்துருச்சு. எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, யாரும் வந்து எஃபர்ட் நாங்கள் போடலை, யூடியூபர்ஸ் வந்து சும்மா பிச்சை எடுக்கிறாங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. யாருமே பிச்சை எடுக்க கிடையாது, எல்லாமே உழைப்பு தான். நீங்கள் உட்காந்து பேசுறது கூட வேலை தான், பேசுறது கூட உழைப்பு தான். அப்படி இருக்கும்போது என்னை வேலை செய்யலை உட்காந்துருக்குறேன் அப்படின்னு யாருமே சொல்லாதீங்க, சரிங்களா? என்னை மாதிரி பேசுகிறவங்க சொல்கிறாங்க இல்லையா, நீ என்ன வேலையாக செய்கிற, வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்து பேசுகிற, என்ன மாதிரி அவங்கள வந்து உட்காந்து பேச சொல்லுங்கள், சொல்கிறவங்கள உட்காந்து பேச சொல்லுங்கள், தைரியமாக பேச சொல்லுங்கள், போல்டாக பேச சொல்லுங்கள். முடியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது செய்கிறவங்கள ஏன் குறை சொல்லணும்? நான் ப்ராமிஸாக இன்றைக்கி நான் இல்லை, இந்த வீடியோ நான் கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, என்னால் வந்து இன்னும் ஒரு 3 நாளைக்கு, திங்கக்கிழமை தான் நான் லைவ் வருவேன். என்னால் ஒரு 3 நாளைக்கு லைவ் வர முடியாது. என்னால் முடிஞ்ச ஷார்ட்ஸ்லாம் கொடுக்குறேன் நான். அதே மாதிரி ஃபங்க்ஷன் இருக்குது, ஃபங்க்ஷன் நான் ஷூட் பண்ணுறேன், வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். எனக்கு இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை கையேந்து கேட்குறேன், கை கூப்பி கேட்குறேன், எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அது போதும். உங்களை நான் பணம் கொடுங்க, உதவி பண்ணுங்கள் அப்படிலாம் நான் கேட்கல. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற இந்த ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்னால தான் எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லாம் கொஞ்சம் வளர முடியும். நாங்களாம் நிறைய உழைப்பு போட்டும் இன்னும் எந்த ஒரு பலனுமே இல்லாமல் தான் இருக்கோம். யூடியூபே வேணாடா விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு நினச்சாலும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாயிடுவோம் நாங்கள். ஸோ தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே எங்களை மாதிரி சின்ன சேனல்களை நீங்களாம் வளர்த்து விடணும். உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் இந்த இடத்துல இந்த நிலைமைக்கு கூட நாங்கள் இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம். அதனால் எனக்கு நீங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இன்னும் 3 நாளைக்கு என்னால் லைவ் வர முடியாது. என்னால் முடிஞ்ச ஷார்ட்ஸு வீடியோஸ் நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுனதில் ஏதாவது ஒரு தப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சொல்லலாம். அக்கா நீங்கள் சொன்னது தப்பு, இதை மாற்றிக்கோங்க, இதை இது பண்ணுங்கள், இல்லை நீங்கள் சொன்னது கரெக்ட் அப்படின்னு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன்லேயே தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களோட விருப்பத்தை நீங்கள் அதில் சொல்லலாம், சரிங்களா? கொஞ்ச நேரம் பேசினேன்னா எனக்கு வந்து ஃபுல்லுமே மறுத்து போகுது.
அந்த அளவுக்கு புண்ணு இருக்குது. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி, ஜூஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட சொல்கிறாங்க, அதுதான் ரொம்ப முடியாத காரியம். எனக்கு ஃப்ரூட்ஸு சாப்பிட்டு பழக்கம் இல்லை. ஃப்ரூட்ஸே எனக்கு பிடிக்காது. எந்த ஃப்ரூட்ஸுமே நான் சாப்பிட மாட்டேன். ஃப்ரூட்ஸு சாப்பிட சொல்லியிருக்காங்க, ட்ரை பண்ணுறேன். மண்டேலேருந்து தான் ட்ரை பண்ணணும். சத்தியமாக என்னால் இந்த 2 நாள், நாளைக்கு நாளான்னைக்கெலாம் செம்ம டைட் ஒர்க்கு இருக்கும். அதனால் என்னால் முடியாது. நான் மண்டேலேருந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச வீடியோஸ் கொடுக்குறேன், ஷார்ட்ஸ் போடுறேன். லைவ் வந்து டைம் வந்து மாற்றலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். டைம் மாற்றுறதை பற்றி நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? கண்டிப்பாக டைம் மாற்ற தான் போகிறேன். ஏன்னா 10 டு 11 அப்படிங்கிறது வந்து லேட் ஆகிடுது. அதனால தான் நான் ஸ்ட்ரெஸ்ஸில் ஆயிருக்கேன், எனக்கு அதனால தான் பிரச்சனைலாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து நான் டைம் வந்து சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். அது என்ன டைம் அப்படிங்கிறத பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். பை ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக என்னோடய வார்த்தைகளை மதித்து கேட்ட உறவுகளுக்கு ரொம்ப நன்றி. Bye friends.